உங்கள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியை மேலும் நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் Elim AG Church Velachery அந்த யூடியூப் சேனலுக்கு போனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக எல்லா நிகழ்ச்சிகளையும் நீங்கள் பார்த்து நீங்கள் ரசிக்கலாம், நீங்கள் விரும்பி பார்க்கலாம், நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இப்பொழுதும் இந்த நாளிலே தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் பிரசங்கியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 12வது வசனம் என்னவென்றால், அருமையான ஒருவனை யாதாம் ஒருவன் மேற்கொள்ள வந்தால் இருவரும் அவனுக்கு எதிர்த்து நிற்கலாம், முப்புரி நூல் சீக்கிரம் வராது. அதான் மத்தேயு 18:19 ஆண்டவர் சொல்றாரு, 2 பேர் ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்க என் பிதாவினால் அது உங்களுக்கு கொடுக்கப்படும். கணவன் மனைவி ஒருமனப்பட வேண்டும், பெற்றோர் பிள்ளைகள் ஒருமனப்பட வேண்டும், சபையில் ஊழியர் விசுவாசிகள் ஒருமனப்படும் போது கண்டிப்பாக அங்கே எல்லா ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் கொடுக்கிறார். ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 1-22 வசனம் வரைக்கும் பார்க்கும்போது அங்கே யோசபாத்துக்கு விரோதமாக 3 ராஜாக்கள் படையெடுத்து வருகிறார்கள். அப்படி படையெடுத்து வரும்போது இவன் பயந்து உபவாசத்தை குறிவித்து நாடெங்கும் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுகிறார்கள். அப்பொழுது அவன் ஜெபம் பண்ணுகிறான். ஜெபம் பண்ணிட்டு அவன் ஆண்டவருக்கு முன்னால் துதிக்கிற கூட்டத்தை, இராணுவத்துக்கு முன்னால் துதிக்கிற கூட்டத்தை அங்கே ஏற்பாடு பண்ண சொல்கிறார் ஆண்டவர். அருமையான தேவனுடைய பிள்ளை, உலகத்திலே பிரசித்தி பெற்ற இராணுவம் இஸ்ரேல் இராணுவம். ஆனால் அந்த இராணுவத்துக்கு முன்னால் துதிக்கிற கூட்டத்தை நிற்க வைக்கிறார். இராணுவத்தால் முடியாதது துதியினால் முடியும். அப்போ துதிக்கிற கூட்டத்தை முன்னால் நிற்க வச்ச போது அவர்கள் எல்லாரும் துதி செய்ய தொடங்கின பொழுது, ஒருமனப்பட்டு எக்காலத்தை பூரிகைகளை ஊதின பொழுது அவர்கள் மூவரும் ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக எழும்ப பண்ணினாலால் தேவன் அவர்கள் அந்த எதிரிகள் வெட்டுண்டு விழுந்தார்கள். யோசபாத்துக்கு விரோதமாக எழும்பி வந்த 3 ராஜாக்களும் ஆண்டவர் ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக எழும்ப பண்ணி எல்லாரும் வெட்டுண்டு கீழே விழுந்தார்கள். 3 நாட்கள் அந்த பெராக்காவில கூடி அவர்கள் கொள்ளையிட்டார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் ஒருமனப்பட்டு நீங்கள் துதிக்கும் போது, ஒருமனப்பட்டு எக்காலத்தை ஊதின பொழுது எரிகோ மதில்கள் இடிந்து விழுவதற்கு யோசுவா அவர்களுடைய டீமை ஒருமனப்பட்டு துதிக்க வச்சார். அந்த உடன்படிக்கைப்பட்டியை சுமந்துக்கிட்டு போகும்போது 7வது நாள் நீங்கள் ஒருமனப்பட்டு துதியுங்கள் என்று சொன்னார். எல்லாம் ஒருமனப்பட்டு எக்காலத்தை ஊதுனாங்க பாருங்க, எரிகோ மதில் இடிஞ்சு விழுந்தது. அப்படியாக ஒரு சமயம் காட்டில் இந்த எலிகள் கூட்டம் அதிகமாக இருந்தது, ஜாலியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தது. அப்பொழுது ஒரு பூனை என்ன செஞ்சிச்சு, ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு எலியாக பிடிச்சிட்டு போயிடுச்சு. இந்த எலிகள் கூட்டமெல்லாம் வருந்துருச்சு. ஐயோ நம்ம என்ன செய்யுது, நம்ம கூட்டமே அழிஞ்சு போயிடும் போல இருக்குன்னு சொல்லி ஒரு மாநாடு போட்டு அந்த பூனையை எப்படியாவது பிடிக்கணும்னு சொல்லி எதிர்த்து நிற்கணும்னு சொல்லி ஒரு வலையை விரிச்சதுங்க. ஒரு வலையை விரித்து அந்த பூனை வந்துச்சு. பூனை வந்தபோது அந்த வலையில் சிக்கிக்கிடுச்சு. அந்த எல்லாம் ஒருமனப்பட்டு மாநாடு போட்டு கூடினதுனால அந்த பூனை எலிகள் விரித்த வலையில் பூனை விழுந்துருச்சு. ஐயோ என்னை விட்டுருங்க, ஐயோ என்னை விட்டுருங்க, நான் தெரியாமல் வந்து உங்களெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டேன். விட முடியாது, எங்களை பிடிச்சிட்டு போனல்ல. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாம் ஒருமனப்படும் போது அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்தில் பேதுரு யோவானும் ஜெபம் பண்ணிட்டு வராங்க. அந்த பிறவி சப்பானி பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்கான். அவன் என்ன செய்கிறான்னு தெரியுங்களா? ஏதாவது இவரிடத்துல கிடைக்குமான்னு பார்க்குறான். அப்போ சொல்கிறான், வெள்ளியும் பொண்ணு என்னிடத்தில் உள்ள இயேசுவை உனக்கு தருகிறேன், என்னை நோக்கி பாருங்கன்னு சொல்லல பேதுரு, எங்களை நோக்கி பாருங்க. ஒருமனப்பட்ட போது அங்கே அற்புதம் நடந்தது. இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒருமனப்படும் போது அற்புதம் நடக்கும். ஒருமனப்படும் போது உங்களுக்கு விரோதமாக சத்துருடைய கிரியைகள் எல்லாம் நிர்மூலமாக்கப்படுவார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதம் 133 பார்க்கும்போது சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அப்பொழுது ஒருமனப்பட்டிருந்த பொழுது அங்கே ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் அங்கே ஆண்டவர் கொடுத்தார். அப்போ ஒருமனப்படும் போது எதிரிகள் விழுவார்கள், ஒருமனப்படும் போது அற்புதம் நடக்கும், ஒருமனப்படும் போது ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்திலும் கணவன் மனைவி, பெற்றோர்கள், பிள்ளைகள் எல்லாம் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறவர்களாக, ஒருமனப்பட்டு தேவனை துதிக்கிறவர்களாக, ஒருமனப்பட்டு தேவனை ஆராதிக்கிறவர்களாக ஆசீர்வதியும். அவர்களுடைய தேவைகளை சந்தியும், அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள பண பற்றாக்குறைகளெல்லாம் நீக்கி அவர்கள் தேவைகளெல்லாம் சந்தியும், வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். பிள்ளைகளுடைய வேலை, படிப்பு, வருமானம் எல்லாவற்றையும் ஆசீர்வதியும், வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.